வணக்கம். நேற்றைய தினம் சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல எம்ஜிஆர் அவர்களும் அண்ணா அவர்களும் இரு சனியன்கள், இந்த இரு சனியன்களையும் விஜய் அவர்கள் சட்டை தைத்துவிட்டு வாரம் வாரம் மேக்கப் போட்டு சனிக்கிழமை வந்து மக்கள் முன் ரிப்ரசன்ட் ஆகுறாருன்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இந்த விமர்சனத்துக்கு நீங்க என்ன உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆக்சுவலாக என்னன்னா, மக்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது என்னன்னா, திரு விஜய் அவர்கள் வாரம் வாரம் மக்களை போய் சந்திக்கிறாங்க. அதாவது என்னன்னா, வாரத்தில் சனிக்கிழமை மட்டும். காரணம் அது வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம், நம்ம அதை பற்றி அதுக்குள்ளே போக வேணாம். அதாவது திரு சீமான் அவர்களுக்கு வந்து, சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்துடலாம். உண்மையிலே நம்ம இன்னைக்கு 24 வயசு, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு 28 வயசு ஆகுது. இந்த வயசுல வந்து நம்ம வந்து அரசியல் பேசுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லாரையும் தாண்டி திரு சீமான் அவர்கள் தான். நான் கூச்சமே இல்லாமல் சொல்றேன். காரணம் என்னன்னா, நம்ம வந்து லைக் படிச்சுட்டு இருந்த டைமில் 12th படிக்கும்போது, 11th படிக்கும்போது, 18 17வது வயசுல இருந்து இவரோட ஸ்பீச் எல்லாம் கேட்டு, அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட 2009 காலகட்டத்தில் இவர் வந்து பேசிட்டு இருக்காரு அரசியலில். சினிமாவை தாண்டி மிக முழுவீச்சா அரசியலில் ஈடுபட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல மக்கள் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய லெவலில் அரசியலை கொண்டு போய் சேர்த்தது திரு பெரியார் அவர்களுக்கு, சாரி சீமான் அவர்களுக்கு பங்கு மிகப்பெரிய லெவலில் இருக்குது தமிழ்நாட்டில். அது ஒரு பயிற்சி பற்றன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, இளைஞர்கள்லாம் அங்கே இருந்து பயிற்சி எடுத்துட்டு அரசியலை நல்லா கற்றுக்கிட்டு திராவிட கட்சிகளுக்கு போயிடுவாங்க. அதை எப்படி நம்ம ராஜீவ்காந்தி அவர்கள், கல்யாண சுந்தரம் அவர்கள்லாம் போனது மாதிரி. சரி, அதை விட்ரும், அந்த அந்த கண்டனுக்குள்ளே போக வேணாம். இப்போ என்னன்னா, திரு சீமான் அவர்களுக்கு மேலே வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களை வந்து ஒரு சனியன்னும் அண்ணா அவர்களும் ஒரு சனியன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முதல் குற்றச்சாட்டு கிடையாது. அதாவது என்னன்னா, சீமான் அவர்கள் மேலே இதுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டு என்னன்னா, லைக் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற டைம்ல அவ்வளோ அழகா அந்த பிரச்சனையை திசை திருப்ப முடியுமோ அந்த அளவு திசை திருப்பினவர் தான் திரு சீமான் அவர்கள். அது எப்படின்னா, இந்த பக்கம் திமுகவுக்கு சார்ந்து திமுக யார் அந்த சாரன் எல்லாரும் கேள்வி கேட்டு ஒட்டுமொத்த மீடியாலையும் ஒரு விவாத பொருள் ஆகிற அளவுக்கு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, யார் அந்த சாருங்கிறது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் ஈடுபட்ட அந்த நபர். ஸோ வந்து என்னன்னா, அந்த டைம்ல சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறார். எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு எம்எல்ஏயோ யாருமே பிள்ளையார் சொல்லி போட்டு வைக்கல பெரியார் அவர்களை. பெரியாராவது பெரியார் மண்ணா, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம பெரியாரை தூக்கி போட்டு உடைச்சி கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை அப்படியே ஓரமா தூக்கி விட்டுட்டு தூக்கி வச்சுட்டு பெரியார் அவரை பற்றி விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு காரணம் இருக்கு. நம்ம எதுக்குடா இந்த மாதிரி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் ரெண்டாவது ஒரு விஷயம் வருது. என்னன்னா, திமுக கிட்ட இருந்து அண்ணன் வந்து காசை வாங்கி திமுகவுக்கு சார்ந்த ஒரு பிரச்சனையை, திமுகவுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரும்போது அங்க இருந்து காசை வாங்கி இவர் வந்து திசை திருப்பி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இருந்தாலும் வந்து திமுகவை நேரடியா எதிர்க்கிறதுல அண்ணன் சீமா தானே ரொம்ப வீரியமா பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, ஆக்சுவலாக நான் அதாவது என்னன்னா, திரு சீமான் அவர்கள் தான் வீரியமாக பண்ணிட்டு இருக்காரு. ஓகே ரைட், நீங்க சொன்ன மாதிரி.
ஓகே,
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இந்த பக்கம் திமுக தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க கரெக்டா. இந்த பக்கம் எதிர்கட்சிகளை யாரெல்லாம் இருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க, அதுக்கு அடுத்தது அதிமுக இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க. வீரியமா உண்மையிலே பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னா நீங்க சொன்ன மாதிரி சீமான் அவர்கள் இருக்காங்க. அதை தாண்டி இப்போ புதுசா களத்துக்கு வந்திருக்கு, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அவர் வெறும் நீங்க சொல்லுங்க.
அதை தாண்டி வந்து புதுசா மக்களுக்கு களத்துல வந்திருக்கிறது யாருன்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் அவர்கள். ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கா ஆட்டத்துல கேம் ஆடிட்டு இருக்கிறது யாருன்னா அதிமுகவும் பிஜேபியும். ஸோ அப்போ நம்மளுக்கு ஒரு யோசனை என்ன வரும்னா, சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 2009லேருந்து இன்னைக்கு வரைக்கும் களத்துல நின்றுட்டு இருக்காரு. ஸோ வந்து லைக் இந்த நாடு என் கையில சிக்கிச்சுன்னா நான் வந்து எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சிருவேன்னு சொன்ன சீமான் இன்னைக்கு வந்து என்னன்னா அணில் குஞ்சுகளை கூட விளையாண்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் என்ன புரியலைன்னா, உங்களுக்கு இந்த ஆட்சி கட்டில பிடிக்கணும். அதாவது நீங்க வந்து ஆட்சியில வந்து உட்கார்ந்தா மட்டும்தான் லைக் ஆடு மேய்க்கிறதா அரசு தொழிலாக்க முடியும், லைக் வந்து நெய்தல் படை எல்லா படையும் நீங்க அமைக்க முடியும். அப்படி நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியறதுக்கான காரணம் நீங்க வந்து ஆட்சியில வேணும், அதாவது அதிகாரம் உங்களுக்கு வேணும். இல்லை நம்ம பேசிட்டே இருக்கிற பட்சத்துல எப்படி வந்து அது சாத்தியம்ங்கிறது எனக்கு தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம், எப்படி திமுக கூட்டணி வந்து அங்க வந்து விசிகாவை ஒரு பக்கம் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக அந்த ஓட்டை கவர்றதுக்காக விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிட்டத்தட்ட 13-14 கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி வைக்கும்போது ஏன் சீமான் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக விஜய் அவர்கள் கூட ஒன்றும் சேரக்கூடாது? எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை திசை திருப்புறதுக்கு மூலமா திமுக கிட்ட இருந்து திசை திருப்புறது மூலமா அதுவும் ஒரு ரோல் பிளே பண்ணாரு. இந்த பக்கம் என்னடான்னா எவ்வளோ அழகா விஜய் வந்து நாம் டிஎம்கேக்கு எதிராக ஒரு ரோல் பண்ணும்போது யார் அவர் தாக்கணும்? விஜய் கூட சேர்ந்து திமுகவை தான் தாக்கணும். அதாவது நானும் நீங்களும்
முதலாவது சீமான் அவர்கள் அவரோட சேரதான் ஆசைப்பட்டார். ஆனா விஜய் அவர்கள் அவரை வந்து பச்சொந்தித்தனமாண்டு முதல்ல அவர் அண்ணா நீங்க என் கூட தான் இருப்பீங்களாவும் திரும்பவும் இல்ல வெளிப்படையா சொல்லும் போது அவரு பேசவே இல்லை.
அப்படி அவர் பேசவே இல்லை.
ஆனா சீமான் அவர்கள் தனிப்பட்ட விதமா சந்தித்த போது இது நிகழ்ந்ததாகவும் சீமான் அவர்கள் சொன்னார்கள்.
நீங்க பாத்தீங்களா? தனிப்பட்ட முறையா சீமான் அவர்கள் விஜய் அவர்களை பார்த்ததா நீங்க பாத்தீங்களா?
பார்க்கல சொன்னார்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இப்படி ஒரு விவாதம் தேவையா?
அரசியல் அனைத்தும் நம்பிக்கை தானே.
அந்த யூகத்தை வந்து நம்ம பேச முடியாது இல்ல. அதாவது என்னன்னா,
இருப்பினும் நீங்க சொல்றது புரியுது. சீமான் அவர்கள் கொள்கை கொண்ட அரசியல்வாதி. தமிழ்நாட்டுல கொள்கை பேசுறது சீமான் அவர்கள் மட்டும்தான். விஜய் அவர்கள் கூட கொள்கை கேட்கும் போது இரு முனையுள்ள அரசியலை சேர்த்து போட்டு இரு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்றாரு.
சரி, கொள்கை இல்லாத அரசியல்வாதி கூட எனக்கு வேற ஒண்ணும் இல்லை.
அவர் கொள்கை பேசினா கொள்கை பேச மாட்டாரு. ஏன்னா அவர் கொள்கை பேச போனா அதுல பெரிய ஃபைட் தான் வரும்.
நான் அந்த உங்க ஃபைட் எல்லாம் ஓரமா தூக்கி வச்சுக்கோங்க.
பட் ஓகே,
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன்.
இருப்பினும் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவர் வந்து விஜய்கிட்ட போட்டி போட தேவையே கிடையாது.
அதாவது உங்களுக்கு ஜெயிக்க
விஜய்கிட்ட போய் அவர் வாக்குவாதம் பண்ண தேவையே கிடையாது.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன்.
அவருடைய மதிப்பை அவரே குறைச்சிக்கிட்டார், அது புரிகிறது.
நான் சொல்றதை வச்சுக்கோங்க, கேட்டுக்கோங்க. அதாவது என்னன்னா, ஆட்டம் யாருக்கு எதிரா? திமுகவுக்கு எதிரா.
ஓகே,
யார் ஆடிட்டு இருக்காங்க? இவங்க எல்லாரும் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கூட்டத்தை எல்லாம் கலைச்சு விட்டுட்டு இவர் நீங்க வந்து தோற்கடிக்கணும்னா யாரு போய் அந்த ஆட்சி கிட்ட உட்காருவா? ஏடிஎம்கே வீக்கா இருக்காங்க, அது உண்மை. நாம் தமிழர் கட்சி பேசிட்டே தான் இருக்காங்க, ஜெயிக்கல. அதாவது என்னன்னா, நானும் நாம் தமிழர் கட்சியில தான் ஆரம்பத்துல இருந்தேன். ஆனா என்னன்னா, பேசிட்டு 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 இருக்கிற மூலமா எப்படி நீங்க போய் அங்க போய் ஜெயிப்பீங்க? இப்போ உங்ககிட்ட இருந்து பாதி இளைஞர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசிய உண்மையிலேயே ரொம்ப கோரா கொள்கைவாதிகள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு போக மாட்டாங்க. காரணம் என்னன்னா, டிவிகேல தமிழக வெற்றி கழகத்துல கொள்கை கிடையாது, அது ரசிகர்கள் கூட்டம். ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க பண்ண வேண்டியதானே. விஜய் கூட நீங்க போறதுல உங்களுக்கு என்ன இது இருக்குன்னு எனக்கு தெரியல.
விஜய் கூட அண்ணா வந்து போக்கு முதல்ல முயற்சி பண்ணாரு. ஆனா வந்து நேரடியாக விஜய் வந்து அவருடைய மதிப்பை வந்து சரித்து விட்டார்.
இல்ல இல்ல நான் அதான் சொல்றேன், விஜய் அவர்கள் இல்ல, நான் திருப்பியும் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன்.
அவரை விஜயை நம்பி சீமான் போனனால அவருடைய மரியாதையை சரித்து விட்டார் விஜய்.
என்ன நான் ஒண்ணு சொல்லவா? நான் உனக்கு இல்ல, விஜய் அவர்கள் எந்த ஒரு இடத்துலயும் எந்த ஒரு மேடையிலையும் சீமான் அவர்களை உச்சரித்தோ பேசவோ இல்லை. ஒரே ஒரு இடத்துல இப்போ மட்டும் போன வாரம் என்னன்னா, போன வாரமா லாஸ்ட் மீட்டிங்ல நினைக்கிறேன், அதாவது என்னன்னா லைக் வந்து புலியை விட சிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்தை வந்து மிகப்பெரிய லெவல்ல கோடிட்டு காணிச்சிருப்பாரு.
அப்போ விடுதலை புலிகளை அவர் எதிர்த்து பேசுறாரா விஜய்?
அது இல்ல, நான் அதுக்குள்ள வரல, நான் இலங்கை பிரச்சனைக்குள்ள எல்லாம் வரல.
அப்ப அவர் எப்படி பேசலாம்? புலிகளோட சிங்கம் தான் பெருசு, சிங்களம் தான் பெருசுன்னு விஜய் ஏதாவது பேச வராரா?
நான் அது இல்ல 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 அது அதாவது அவர் வந்து விஜய சிங்க இந்த ஸ்ரீலங்காவை குறிப்பிட்டு பேசல, அது அவரை யாரை குறிப்பிட்டு பேசுறாருன்னா இன்டைரக்டா சீமான் அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரு.
புலிகள் தமிழ்நாட்டுல புலிகள் என்பது விடுதலை புலிகளை தான் குறிக்கிறது, சிங்கம் என்பது சிங்கள பிரச்சனையை தான் குறிக்கிறது.
சீமான் அவர்களும் விடுதலை புலி. நான் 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 திருப்பி நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், உங்களுக்கு ஜெயிக்கணுமா மாறி மாறி சின்ன சின்ன புள்ளத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்கமான்னு எனக்கு தெரியல.
அது எப்படியாக விஜய் அவர்கள் பேசலாம்? விஜய் அவர்கள் இதை தெரிஞ்சுதான் பேசினாரா?
அதாவது நான் திருப்பியும் சொல்றேன்,
கொள்கை இல்லாத கட்சிக்கு உள்ள விஜய் வந்து ஆட்சியே அமைக்க வந்து போராடிட்டு இருக்காரு. அதுவும் சின்ன சின்ன பிள்ளைத்தனம் தானே.
சரி ஓகே, சரி ஓகே, சின்ன புள்ளத்தனமா விஜய் அவர்கள் ஆடிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், சின்ன புள்ளத்தனமா சீமான் அவர்கள் ஆடிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன்.
ஓகே, ஆமா, கண்டிப்பா அதான்
அதாவது சின்ன பிள்ளை கூட சீமான் அவர்கள் ஆட்டம் போடுறாரு, கேம் விளையாடுறாரு.
கண்டிப்பா சின்ன பிள்ளை கூட அவர் வந்து போட்டி போடுறது தமிழ் தேசியவாதியாக. ஆனா எங்களுக்கே புரியல, பிடிக்கவில்லை.
இல்ல மறுபடியும் அப்ப திமுக ஜெயிக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கலாம்ல.
அது உண்மைதான். அவருடைய மதிப்பை அவரே இழந்து கொண்டு இருக்கிறார்.
நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஓகே,
மறுபடியும் விஜய் அவர் திமுக ஜெயிக்கிறத நம்ம பாக்குறது உங்களுக்கு விருப்பம் தானே? அப்போ என்னோட கேள்வி, அப்போ உங்களுக்கு மறுபடியும் திமுக ஜெயிக்கணும்,
அதுக்குதான் அண்ணன் சீமான் என்ன முதல்ல ஆசைப்பட்டாருன்னா, தம்பி விஜய் என் கூட வரட்டும், அப்ப நம்ம சேர்ந்து வந்து ஆட்சி பண்ணலாம்.
விஜய் அவர்கள் வர்றதுக்கு ரெடி தான். விஜய் வர்றது யாரு மாறி மாறி பேசினா,
இப்போ அவர் மாறி மாறி பேசுறதுனாலதான் பிரச்சனை. சீமான் அவர்களும் அதே பிரச்சனை தான், விஜய் அவர்களும் அதே பிரச்சனை தான், இருவருமே ஒரே பிரச்சனை தான்
அதாவது உங்க அண்ணன் கிட்டேயும் அந்த பிரச்சனை இருக்கு.
இருக்கு. அது நாங்களே ஒத்துக்கிறோம்.
சீமான் அவர்கள்
இருக்கு. இன்னும் மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு கொள்கை என்னன்னா, அவருக்கு ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்கு, தனி பெரும்பான்மையாட்டு ஒரு காலத்தில் நாங்க ஜெயிப்போம்னு உள்ள தனித்துவமான பெரும்பான்மை.
அது எதுக்காக தெரியுமா? அது எதுக்காக தெரியுமா? அவருக்கே தெரிஞ்சிருச்சு என்னைக்கு அதெல்லாம் நம்ம ஜெயிக்க போறது இல்ல. சோ ஒரே ஒரு கொள்கை, நான் தனிச்சுதான் நிற்பேன், கடைசி வரைக்கும் தனிச்சுதான் நிற்பேங்கிறது.
ஆமா ஆமா,
ஏன்னா காரணம் என்னன்னா, அப்படி சொல்லும் போதுதான் தனிச்சு நின்று 38 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. கன்னியாகுமரியில இருந்து இங்க சென்னை வரைக்கும் எல்லா இடத்துல இருந்து பரவாயில்ல வாங்கியிருக்காரு. ஆனா ஜெயித்திருக்காரான்னு கேட்டா கிடையாது. ஆனா எனக்கு உண்மையிலே அவர் ஜெயிக்கணும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், விஜய் அவர்கள் சரி பொம்மை குழந்தைனே வச்சுக்கோங்க, நீங்க அதை நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கோங்க. அந்த குழந்தை கூட ஒண்ணு சேர்ந்து அதிமுக கூட ஒண்ணு சேர்ந்துருந்தீங்கன்னா அங்க பிஜேபி இல்லாத பட்சத்துல ஏடிஎம்கே, டிவிகே, நாம் தமிழர் இந்த மூணு கூட்டணி ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா ஈஸியா திமுக வீட்டுக்கு அனுப்பலாம் இல்ல? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், இவருக்கு நாம் தமிழருக்கு ஒரு கொள்கை இருக்கு, விஜய் அவர்களுக்கு கொள்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. இந்த மூணு கொள்கையை நீங்க வந்து அங்க தமிழர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, பெரியப்ப சித்தப்பான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சீமான் அவர்கள் சொல்லிட்டீங்க. அப்படி இந்த மூணு பேரை நீங்க ஒண்ணு சேரும்போது ஏன் ஈஸியா டிஎம்கேவை ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்பலாம்ல, அந்த முயற்சியை நீங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு தெரியல. அதாவது
அப்ப அண்ணன் சீமான் வந்து ஆஃபர் வைக்கிற நேரம் நீங்க வந்து முயற்சி எடுக்க மாட்டீங்க. இப்ப நீங்க ஆஃபர் வைக்கிற நீங்க ஆசைப்படுற நேரம்
இல்ல, அதாவது என்னன்னா அப்போதான் விக்கிரவாண்டி மாநாடு தொடங்கி அதுக்கு அடுத்தது உள்ள வராரு திரு விஜய் அவர்கள். அப்படி வரும்போது சீமான் அவர்கள் மொத கூட்டம் வரும்போதே நீ வந்து லாரி அடிபட்டு தான் சாவ அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி ஏத்துக்க முடியும்?
அது உண்மையாட்டு நம்ம அண்ணனோட ஒரு சின்ன இம்மெச்சூரிட்டி தான். அண்ணன் அதை பேசிடக்கூடாது.
இம்மெச்சூரிட்டி தான். அப்போ அண்ணனுக்கு அதாவது அண்ணனோட வயது என்ன தெரியுமா?
அண்ணனோட வேல்யூவே வேற இருந்தாலும் அண்ணன் வந்து அந்த வார்த்தை விடுறதுனால விஜய் லெவலுக்கு அவர் இறங்கிட்டாரு.
அதாவது
விஜய் வந்து உயரமான நட்சத்திரமா இருக்கலாம், ஆனா அவர் கொள்கை இல்லாதவர்.
இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அண்ணனுக்கு வயது தான் கிட்டத்தட்ட 58 வயது ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 2009ல இருந்து அரசியல்ல இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட 2009னா கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளுக்கு முன்னாடி. 16 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 40, 44 வயசு இருக்கும் நான் இருக்கேன். 42 44 வச்சுக்கோங்களேன். மெச்சூர்டான வயசு தானே. அந்த வயசுல தொடங்கின சீமான் அவர்கள் அண்ணா அவர்களையும் தூக்கி பிடிச்சாரு. லைக் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வழியில வந்த அதிமுகவையும் தூக்கி பிடிச்சாரு. அதாவது அதிமுக மேடையிலேயே இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்ன ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு நாம் தமிழர் கட்சியோட கூட்டத்துல அவர் பேசியிருக்காரு. நான் இல்லைன்னு சொல்லல. அண்ணா அவர்களை தூக்கி பிடிச்சிருக்காரு, எம்ஜிஆர் அவர்களை தூக்கி பிடிச்சிருக்காரு, ஜெயலலிதா அவர்களை தூக்கி பிடிச்சிருக்காரு, எல்லாரையும் தூக்கி பிடிச்சாரு. எப்போ? மெச்சூர்டான வயசுல. விஜய் இம்மெச்சூர்டனே வச்சுக்கோங்க, மெச்சூர்டான வயசுல சீமான் அவர்கள் பண்ண விஷயம். லாஸ்ட் இப்போ 58 வயசு ஆகுதா? போன வருஷம் தான் நான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்துச்சு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடக்கும்போது சீமான் அவர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி மெச்சூரிட்டி இல்லைன்னே வச்சுக்கோங்க. மெச்சூரிட்டி இல்லாத வயசுல அவர் வந்து என்ன பேசியிருந்தாரு தெரியுமா? பெரியார் மண்ணா, பெரியாரே மண்ணு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இன்னைக்கு வந்து என்னன்னா அண்ணா எம்ஜிஆர் அவரோட சட்டையையும் லைக் வந்து அண்ணா அவரோட சட்டையும் ரெண்டும் சனியனுங்க. அந்த ரெண்டு சனியனத்தோட சட்டையும் தச்சு ஒண்ணு சேர்த்து விஜய் அவர்கள் கிளம்பிட்டாரு அப்படின்னு. எனக்கு கேள்வி என்னன்னா, அங்க வந்து லைக் கல்வி மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா ஒட்டுமொத்த பிள்ளைங்களும் சாம்பார்ல எலி கிடக்குது, சரியே இல்லை, சாப்பாடே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைம்ல இங்க வந்து டிடி வந்து மேடையில வச்சு, ஐயா இந்த சாம்பாரா எவ்வளவு அருமையா இருக்கு, இந்த சாம்பார்னா நான் டெய்லி வந்து சாப்பிடுவேனே, நானே வந்து திருப்பி ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை விமர்சனம் பண்றது தாக்க மாட்டாங்களா? அதை ரொம்ப பேச்சுக்குள்ள ஆக்க மாட்டாங்களா? ஆனா விஜய் அவர்கள் வந்து லைக் சுற்றுப்பயணம் வராரு அப்படிங்கிற வரும்போது உங்க எல்லாருக்கும் எதிரி என்ன? நேர் எதிரான எதிரியாரு ஸ்டாலின் அவர்கள். நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து விளையாடுறதுல என்ன குற்றம் இருக்குன்னு தெரியல. சரி சரி, எடப்பாடி அவர்கள்
ஒருவேளை விஜய் அவர்கள் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறதுனால தான் அண்ணன் சீமான் வந்து சரி அவாய்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா வரணும்.
உங்களுக்கு ஆட்சியில வரணுமா இல்லையா? அந்த விருப்பம் இருக்கா இல்லையா?
பட் தனி தமிழ் தேசியம் என்னது அது மிகப்பெரிய கொள்கை அல்லவா?
இல்ல இல்ல அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன். ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க. மூன்று தரப்பட்ட மக்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்துக்களை மட்டும்தான் தூக்கி பிடிக்கிறேன்னா உங்களுக்கு கிறிஸ்டின்ஸும் ஓட்டு போடணும், முஸ்லீம்ஸும் ஓட்டு போடணும். தமிழ் தேசியவாதிகளும் இருக்காங்க, திராவிடவாதிகளும் இருக்காங்க. அதாவது இதுவும் ஒரு குரங்கு கூட்டம், இதுவும் ஒரு குரங்கு கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு குரங்கு கூட்டமும் ஓட்டு போட்டா மட்டும்தான் மேல இன்னொரு முக்கியமான ஒரு குரங்கு ஆட்சி பண்ண முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல எப்படி நீங்க வந்து எல்லாரும் நீங்க கவர் பண்ணணும். அதுக்காக தான் அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணி இந்த இது ஒரு குரங்கு, இது ஒரு குரங்குன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரே தவிர, நீங்க அப்ப என்ன பண்ணணும்னா அப்பதான் அவருக்கு தெரியுது ஆட்சியை பிடிக்க முடியும், ஆட்சியை பிடிச்சாதான் நம்ம வந்து மக்களை வந்து வழிநடத்த முடியுங்கிறாரு.
அதுதான் நான் என்ன அதாவது விஜய் அவர்கள் இப்படி சொல்றாருன்னு சொல்லிடுறீங்களா? இது ஒரு
விஜய் அவர்கள் தானே சொல்லியிருந்தாரு, ஒரு கண் வந்து திராவிடம், இன்னொரு கண்ணு தமிழ் தேசியம்ங்கிறது.
தமிழ் தேசியம். இருப்பினும் நீங்க சொன்ன அந்த தமிழ்நாட்டுல இருக்க முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், ஹிந்து ஆனவர்கள் எக்ஸாம்பிளா போட்டீங்க.
நான் மதத்தை வந்து ஜஸ்ட் எக்ஸாம்பிளா தான் சொன்னேன்.
இருப்பினும் அவர்கள் யாருன்னா தமிழர்கள். அந்த தமிழ் உணர்வை சேர்க்கணும், ஒன்று சேர்க்கணும். இப்ப பிரிச்சு வச்சிருக்கீங்க இல்ல, இஸ்லாமியர், கிறிஸ்தவர், ஹிந்துன்னு. இந்த தமிழ் இது இவங்க எல்லாரும் அடிப்படையில யாரு? ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால யாரு, என்ன ஜீன்னு.
நான் அந்த ஹிஸ்டரிக்குள்ள வரல.
அப்ப அந்த அந்த உணர்வானதை தான் இப்ப ஒன்று சேர்க்கிறாங்க.
நான் இருங்க, நான் சொல்றேன்,
அந்த உணர்வு தான் தமிழ் தேசியம். அது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
எல்லாரும் தமிழர்கள் தான். நான் சொல்றேன், எல்லாரும் தமிழர்கள் தான், எல்லாரும் ஒண்ணு சேர்க்கணும்.
புரியுதா? உம் உம் உம்
அந்த ஹிஸ்டரிக்குள்ள வரல. எனக்கு என்னோட ஒரே கொள்கை, சாரி நோக்கம், தமிழ்நாட்டு மக்களோட ஒரே நோக்கம் என்னன்னா 2026 ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, இங்க வந்து 11 பேரா அதிமுக ஆட்சி காலத்துல சுட்டு கொன்னாங்கன்னா, இங்க வந்து என்னன்னா கிட்டத்தட்ட வந்து 1.5 லட்சம் மக்களை வந்து கண்ணுக்கு எதிராக வந்து ஈழ பிரச்சனை இருக்கு.
புரியுது. இவர் ஈழ பிரச்சனை இருக்குது. ஆமா
இப்போ வந்து தூய்மை பணியாளர்களை வேலையை விட்டு தூக்குனது இருக்கு. அதை தாண்டி வந்து இப்போ வந்து கலாச்சார பிரச்சனையில கிட்டத்தட்ட 90க்கு மேற்பட்ட மக்கள் கண்ணுக்கு எதிராக செத்து கொன்னாங்க. பள்ளிப்பாளையங்கிற ஒரே ஊர்ல கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஊர் மக்களோட கிட்னியை காணும், முறைகேடுன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க.
ஆமா, இவங்க ஆட்சியில தான் என்ன அந்த ஆபாச நடிகை வந்து ஸ்கூல்ல அனுமதிக்கப்படுறாங்க.
ஆமா, இப்ப சமீபத்துல
மகாவிஷ்ணுவானவர் வந்து அவர் ஆன்மீகம் தான் பேசினாரு. அவரை வந்து குண்டர் சட்டத்துல எதெல்லாமோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதுதான் அதாவது என்னன்னா, ஸ்கூலுக்கு எஜுகேஷன் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, அதாவது மினிஸ்டர். ஆமா
அவர் வந்து மகாவிஷ்ணு என் ஸ்கூல்ல வரும்போது என் இடத்துக்குள்ள நீ எப்படி வர்றான்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல இருந்து அவர் வந்து கிளப்பி விட்டாப்ல.
ஆமா, துள்ளி சாடி இறங்குனாரு. ஆமா. உம்
அப்ப என்னன்னா, இப்போ ஒரு அபாச நடிகை ஒருத்தங்க வந்து ஸ்கூல்ல சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க.
ஆமா,
எந்த ஸ்கூல்ல? நான் அந்த ஸ்கூல்ல அவரோட கோட்டையில அந்த ஸ்கூலோட பேர், அந்த ஸ்கூலோட நான் பேர் சொல்ல விரும்பாத காரணம் என்னன்னா, நாளைக்கு அந்த பிள்ளைங்க படிக்கிறாங்க, நிர்வாகம் இருக்கு, அது நம்ம கெடுக்க கூடாது.
அவர்கள் கோட்டையில யாரு அன்பில் மகேஷோட கோட்டைக்குள்ள இறங்கிட்டாரு. ஆமா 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 ஆமா, அவங்களே தெரியாம பண்ணிருக்கலாம். பட் அன்பில் மகேஷ் என்ன, ஆமா
தெரிஞ்சே பண்ணிட்டாருன்னு வைங்களேன். ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டரோட வேலை என்ன?
ஆமா, இது மாதிரி எதுவுமே நடக்கூடாது.
அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரா? அதாவது என்னன்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுல போய் நீங்க வந்து இல்லை ஏதாச்சும் லிக்விட ஊத்திட்டு நடிக்கணும்னு சொல்லிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறது, மக்களை ஏமாத்துறது அவசியம் இல்லை.
ஆமா.
நான் வந்து அந்த டாபிக் நம்ம போக வேணாம். நம்மளுக்கு இன்னைக்குள்ள டாபிக் என்னன்னா, சீமான் அவர்கள் நேற்று பேசின விஷயத்துக்கும் அவர் வந்து 2026 ஆட்சி பிடிக்கிறதுக்கும் அவருக்கு ஆசை இருக்காங்கிறது தான் விஷயமே.
ம்
அதாவது என்னன்னா, இவ்வளவு விஷயங்கள் திமுகவுக்கு எதிராக இருக்குது, அதை நீங்க பேச மாட்டீங்க. இன்னைக்கு வந்து இங்க நாமக்கல் போயிருக்காருல்ல விஜய் அவர்கள், நாமக்கல் போகும்போது என்னன்னா, அந்த நாமக்கல் மாவட்டத்துல தான் பள்ளிப்பாளையம் இருக்கு. அந்த பள்ளிப்பாளையத்தை தான் ஒட்டுமொத்த கிட்னியும் உருவிட்டு விட்டாங்க, முறைகேடுன்னு சொல்லி திமுக அரசாங்கம் சொன்னாங்க. அந்த பள்ளிப்பாளைய மக்களுக்காக அவர் பேசினாரா இல்ல ஏன் விஜய் அவர்கள் பேசலன்னு சீமான் அவர்கள் கேள்வி கேட்டாருன்னா ஓகே. அதை பற்றி சீமான் அவர்கள் இன்னைக்கு பேசினாரு, நேத்துக்கு பேசியிருக்காருன்னா ஓகே. அதையும் தாண்டி இந்த பிரச்சனை இருக்குல்ல, லைக் அந்த
ம் ம்.
சேம் அதே கிட்னி இஷ்யூ தான். கிட்னி வழக்குக்கு எதிராக ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு, அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து போட்டிருந்தாங்க.
ம் ம்.
அந்த பொதுநல வழக்கு வந்து இந்த 24ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை தான் ஹியரிங் வந்துச்சு. அதை வந்து அப்படியே அடுத்த மாதம் 25, 26ஆம் தேதிக்கு வந்து கோர்ட் வந்து தள்ளி போட்டிருக்காங்க. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தள்ளி போட்டிருக்காங்க. சாரி, மதுரை ஹைகோர்ட் வந்து அட்ஜார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி பேசியிருக்கலாம்.
கண்டிப்பா இந்த இஷ்யூவை பெருசாக்கி.
என்னென்ன பல விஷயங்கள் இருக்கு. அதாவது அந்த வழக்கு வந்து அந்த மணச்சநல்லூர் தொகுதியோட திமுக எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டல் தான் தனலட்சுமி ஸ்ரீனிவாசா ஹாஸ்பிட்டல்.
ஆமா
அந்த ஹாஸ்பிட்டல்ல தான், அந்த ஹாஸ்பிட்டலும் திருச்சியில இன்னொரு ஹாஸ்பிட்டல், இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் இந்த பள்ளிப்பாளையம் ஒட்டுமொத்த ஊர் மக்களுடைய வறுமையை கருத்தில் கொண்டு அந்த மக்களோட கிட்னியை உருவி முறைகேடு பண்ணி வித்துட்டாங்க. அந்த மக்கள்லாம் இன்னைக்கு கதறிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிராக ஒருத்தர் வழக்கு போடுறாரு. அதாவது திமுக எம்எல்ஏயோட ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு போடுறாரு. அந்த வழக்குக்கு எதிராக திமுக எங்க போறாங்க, அந்த வழக்குக்கு ஸ்டே வாங்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அணுகுறாங்க. ஸோ அப்போ திமுக இந்த அளவுக்கு வெளிப்படையா மக்களுக்கு எதிரான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிற டைம்லயும் அவங்க ஸ்டே வாங்க போறாங்கன்னா அப்ப அந்த ஆட்சி இருக்கக்கூடாதான்னு நீங்க பார்க்கணும். எதுக்கு தேவையில்லாம எம்ஜிஆர் அவர்களையும் லைக் வந்து அண்ணா அவர்களையும் நீங்க வந்து தாக்குறது மூலம் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியல.
ஆமா, கண்டிப்பா. ஆமா. ம் ம் ம்.
அதான் நான் சொல்றேன், நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க, இருந்தீங்க, இருக்கிற போதிலும் உங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களை தூக்கி பிடிக்கணும், எல்லாம் ஓகே ரைட்டு. அப்ப தூக்கி பிடிக்கணும்னா நியாயமான விஷயத்துல நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. சின்ன பிள்ளைத்தனமா நம்ம சண்டை போடுறது மூலமா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது என்னன்னா லைக் இந்த நாடு என் கையில சிக்கிச்சு ஒட்டுமொத்த பேரும் செத்திங்கடா அப்படின்னு சொல்லும்போது நீங்க அதை தான் நீங்க பண்ணணும். நிறைய விட்டுட்டு சின்ன அணில எல்லாம் போட்டு பிடிச்சி நீங்க பிதுக்கிட்டு இருக்கீங்க, கொன்னுட்டு இருக்கீங்கன்னா அது அப்போ நீங்க ஆட்சியை பிடிக்க வந்தீங்களா இல்ல அணில பிடிக்க வந்தீங்களா எனக்கு தெரியல. அதாவது என்னன்னா உங்களுக்கு ஆட்சி பிடிக்கணும், ஆட்சி பிடிக்க அதாவது
கண்டிப்பா புரியுது. இந்த பிரச்சனை பொறுத்தவரை அவருடைய வேல்யூ அவரே கெடுத்துக்கிறாரு என புரிகிறது.
மக்களோட வலி அப்படி இருக்கு,
அணில்களை எதுக்கு தொடணும்? அணில்கள் இதே அணில்கள் தான் வருங்காலத்துல இவர்களுக்கு புலியா மாறி வாக்கு போட வேண்டியது இருக்கு.
வாக்காளர்களா போக போறாங்க. அந்த அணில புலியா ஆக்க வேண்டிய அவசியம் இது பொறுப்பு யாருக்கு
ஆமா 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 ஆமா. ஏன்னா வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அந்த வார்த்தை அவங்க மனசுல எப்பவுமே இருக்கும். அவங்க இனி நீங்க சொல்ல வர அந்த தமிழ் தேசிய கொள்கையை அவங்க கேட்க போறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நாளைக்கு வேற ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு வந்து 24 வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு 28 வயசு ஆயிடுச்சு. இந்த வயசுல நம்ம வந்து இதுக்கு முன்னாடி யாரோட பேச்சுக்களை கேட்டு வளர்ந்தோம்? சீமான் அவரோட பேச்சுக்கள். காரணம் அதனால தான் தமிழ் தேசியத்தை பத்தி நம்ம பேசுறோம். இன்னைக்கு சீமான் அவர் நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அச தமிழ நாட்டு தமிழ் தேசியம். ஓகே.
தமிழ் தேசிய அதனாலதான் இன்னைக்கு சீமான் அவர்களுக்கும் நம்ம சொம்பு தூக்கிட்டு இருக்கோம். காரணம் அவர் நான் வரணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறதுக்காக. என்னைக்குமே சீமான் அவர்கள் வரக்கூடாது, ஆட்சி பிடிக்கக்கூடாதுன்னு விரும்பக்கூடிய நபர்கள் நம்ம கிடையாது. வரணும். ஆனா தேவையில்லாத லூஸ் டாக்ஸை விட்டு அவரை வந்து அவர் கெடுத்துக்க கூடாதுன்னு தான் நம்மளோட விருப்பம். அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்களுக்கு 100 கோடி ரூபாய் திமுக கிட்ட இருந்து நீங்க வாங்கி திமுக ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்த்து இந்த பக்கம் உள்ள எல்லா ஆட்டத்தையும் கலைச்சு விட்டீங்கன்னா நாளைக்கு திருப்பியும் நீங்க வந்து தெருமுனையில இருந்து கத்திட்டு தான் இருக்கணும். ஒருவேளை வந்து இந்த உங்க கட்சியில இருந்து உங்க கூடாரத்துல இருந்து பாதி ஓட்டுகள் வர எலெக்ஷன்ல டிவிகேக்கு போயிரும். ஸோ இந்த எலெக்ஷனுக்குள்ள நீங்க வந்து ஜெயித்தே ஆகணும், சம்பாரிச்சே ஆகணும், உங்களோட டிமாண்டை வச்சு சம்பாரிச்சுலாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்றாங்களா, கூட்டணி வச்சு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்களா, நீங்க உங்களுடைய எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேருங்க. எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து நீங்க போயிட்டீங்கன்னா ஏன் அவங்க தான் அதிகாரத்துல பங்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அமைச்சர் ஒரு 4 அமைச்சர் வாங்க, நீங்க சீமான் அவர்கள் டெபுட்டி சிஎம், விஜய் அவர்கள் டெபுட்டி சிஎம், துணை முதலமைச்சர் ஆகிட்டீங்க, எடப்பாடி அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்காரு. நீங்க வந்துட்டு நாளைக்கு 2031 எலெக்ஷன் வரும்போது உங்க சொந்த திறமையில நீங்க வந்து முதலமைச்சர் ஆகிறதும் உங்க திறமை தான், துணை முதலமைச்சராக இருக்கிறதும் உங்க திறமை தான். அது உங்க கையில தானே இருக்கு. 2016 ஜெயலலிதா அம்மையாரோட மறைவுக்கு அப்புறமா லைக் இவங்க விஜயகாந்த் அவர்கள் மட்டும் தகுந்த சரியான முடிவை மக்கள் நல கூட்டணிக்கு போகாம எடுத்திருந்தாருன்னா முதலமைச்சர் யாரு? எடப்பாடி அவர்களா, விஜயகாந்த் அவர்களா? விஜயகாந்த் தானே. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் வந்து சீமான் அவர்கள் இதை கோட்டை விட்டுட்டு இருக்காருன்னு தெரியல, விஜய் அவர்கள் இந்த அளவு தாக்கக்கூடிய அவசியம் என்னன்னு தெரியல. 3 பேரும் ஒன்று சேருங்க, ஈஸியாக வீட்டுக்கு அனுப்பலாம். இல்லாத பட்சத்துல இந்த எலெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்களுக்கு ஒரு முடிவு காலத்தை கட்டும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு விரும்புகிற முதல் ஆளும் நம்ம தான். அதாவது எனக்கும் சீமான் அவர்கள் வரணும், விஜய் அவர்கள் வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது கொள்கை இல்லாத கூட்டம் வரணும்னு எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் வேற வழி இல்லையே, அங்கே ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு, அதுவும் நம்ம தமிழ் மக்கள் தான், அதுவும் நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்க தான். அதை நம்ம அணில் குஞ்சுங்கள்னு சொல்றது மூலமா நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை சொல்றதுதான் அர்த்தம். உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க வந்து எல்லாம் மெச்சூரிட்டி ஆகிட்டாங்களா எனக்கு தெரியல. இப்போ எனக்கு 24 வயசு ஆயிடுச்சுன்னா இந்த 24 வயசுல இருக்கிற மெச்சூரிட்டி அதுக்கு கீழே உள்ள வயசுக்கு வேற பிள்ளைங்கள் இருக்குமான்னு எனக்கு தெரியல, அதுக்கு மேல உள்ள பிள்ளைங்கள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க அணில் குஞ்சு அணில் குஞ்சு சொல்லும்போது நாளைக்கு அந்த அணில் குஞ்சு தான் வளர்ந்து வந்து யாரை தேர்ந்தெடுக்கணும், யார் வந்து நமக்கு முதலமைச்சர் ஆகணும்னுக்குள்ள எல்லா வேலையும் பார்க்க போகுது. அதாவது வாக்குகள் மூலமா அவனை போய் குத்தம் பண்ணி அவனை பிதுக்குறது மூலமா என்ன கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. திரு சீமான் அவர்கள் இது மூலமா ஒரு தகுந்த ஒரு முடிவு எடுப்பாருன்னு நம்புறேன். இதெல்லாம் அவர் பார்ப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் மக்கள் இதை கொஞ்சம் பேச்சு பொருள் ஆக்கணும். இந்த கூட்டணி அமைகிறதுக்கான பேச்சு பொருளை மக்கள் எடுக்கணும். அதாவது நாம் தமிழர் இந்த டிவிக்கு, அதாவது இன்னைக்கு காலையில கூட நம்ம வந்து மார்க்கெட்ல ஒருத்தரை சந்திச்சிருந்தோம், நாங்கள் சந்திச்சிருந்தோம். அதாவது அண்ணா உங்களை வந்து இந்த வீடியோல எல்லாம் நான் பார்த்துருக்கேன், உங்களோட நோக்கம் என்ன, நீங்க யார் வரணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னு கேட்கும்போது நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம், அதிமுக இது மூணு ஒன்று சேர்ந்துச்சுன்னா ஈஸியாக டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஸோ அதனால வந்து இந்த கூட்டணி வரணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது வந்து கொள்கை இல்லாத கூட்டம் இல்லை பிரதர், அப்போ எப்படி நாம் தமிழர் கட்சி அங்கே போகும் அப்படின்னு ஒன்று
ஆமா, மக்கள் இவ்வளவு அண்ணனை நம்புற போது அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பல அரசல் பரசலா அவரோட தகவல் வெளியே வர நேரம் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
இல்லை. நான் என்ன சொல்றேன், அண்ணன் தம்பியை திருத்தல,
அதான் புரியுது.
அண்ணன் தம்பியை திருத்தலாம் இல்ல, அண்ணன் தம்பி தானே.
ம். ஆமா ஆமா.
அவரும் தமிழர், நீங்களும் தமிழர், எடப்பாடியும் தமிழர், 3 பேரும் காமராஜர்கள் கிடையாது.
ம். ம்.
எடப்பாடி அவர்களும் 11 பேரை சுட்டு கொல்லும் போது அவரோட ஆட்சியில நடக்கும்போது நான் டிவியில
தலையாட்டிட்டு இருந்த மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தவர் தான்.
பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர் தான் எடப்பாடி அவர்கள்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, விஜய் அவர்களோட படத்தை 100 ரூபாய் டிக்கெட்டை 1000 ரூபாய் வித்தவரும் விஜய் அவர்கள் தான்.
ம்.
சீமான் அவர்கள் எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கு, விஜயலட்சுமி பிரச்சனை, கார்ல, அதாவது 50 லட்ச ரூபாய் கார்ல போயிட்டாரு, 40,000 டிஷர்ட் போட்டாரு, அதை நான் குத்தமே சொல்லலை. அதாவது ஆஃப்டர் ஆல் ஒரு கவுன்சிலரே ஆடிகார் ஓட்டிட்டு இருக்கான். நீங்க வந்து இவ்வளோ பெரிய கட்சியை நடத்தி மக்களை வழி நடத்துற இடத்துல இருக்கும்போது அது நீங்க இல்லை கிஃப்டோ அவர் சம்பாதிச்சாரோ, திரள்நிதி 1 கோடி வாங்கி அதுல 50 லட்சம் வாங்கிட்டாரோன்னு என்ன வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு அவர் தகுதியானவர் தான்.
அது கிஃப்ட் ஆட்டே கிடைக்க போயிருக்கு. ம்.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்க மிச்சத்தை கட்சிக்காக செலவு பண்ணிக்கோங்க, இன்னொரு பாதியை நீங்க உங்களுக்காக சொந்த யூஸ்க்காக எடுத்துக்கோங்க. அது is completely deserved. அதனால வந்து நம்ம வந்து சீமான் அவர்களை எந்த ஒரு விதத்திலையும் குறைச்சு மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
எப்படின்னு தெரியல.
அந்த ஒரு காரணத்துல இருக்கும்போது எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு விரும்புறோம். அப்படி ஒரு நடக்கிற பட்சத்துல ஈஸியா திமுகவையும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் வீட்டுக்கு அனுப்பலாம். அப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு விரும்புறேன், நம்புறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. இந்த அடுத்த எலெக்ஷன் ஆனது திமுக வீழ்த்த வேண்டி நம்ம 3 பேரும் ஒரே அணியில நிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். இந்த
கடைசியில நாம் தமிழர் கட்சியோட தொண்டரும் அந்த அந்த மனநிலைக்கு வந்துட்டாரு.
நம்ம தொண்டரெல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டு தமிழ் தேசியம் தான் கண்டிப்பா.
வரணும் விரும்புறோம்.
ஆமா, ஸ்டேட் ஆட்டோனமஸ் அண்ட் தமிழ் தேசியம் அது வந்து ஒவ்வொரு இனத்துக்கும் அது தேவை.
அதாவது நானும் விரும்புறேன்
நமக்கு மட்டும் இல்ல, மலையாளிகளுக்கு மலையாள தேசம் தேவை, ஆந்திராக்காரங்களுக்கு ஆந்திர தேசியம் தேவை, கர்நாடகர்களுக்கு கர்நாடக தேசியம் தேவை. ஏன்னா அவங்களோட ட்ரெடிஷன்ஸ் அதனால மட்டும்தான் ப்ரிசர்வ் பண்ண முடியும். அவ்வளவுதான். அந்த
கண்டிப்பா. அதாவது இது மாதிரி ஒரு விஷயம், நல்ல ஒரு ஆட்சி அமையணும்னு விரும்புறேன், கூட்டணி ஆட்சி அமையணும்னு விரும்புறோம். அதாவது நம்மளை தாண்டி வந்து தமிழக மக்கள் விரும்பிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நம்புறோம், விரும்புறோம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.